இன்று நாட்டில் பேசப்பட்டு வரும் ஒரு பொருளாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது மலையக தோட்டத் தொழிலாளர்களின் ஆயிரம் ரூபா கோரிய சம்பள போராட்டம். இப்போராட்டம் இன்று பத்தாவது நாளாகவும் விஸ்வரூபம் எடுத்திருப்பதையொட்டி அரசியல் வட்டத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. தம் தளிர்கரங்களை கொண்டு தொட்டு தடவி அணைத்து கொய்யும் தேயிலை தளிர்களை தம் விருப்பத்துக்கு மாறாக வேணும் கருகவிட துணிந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களின் விரக்தியின் விளிம்பினை புரிந்து கொள்ள முடிகின்றது. சம்பள பிரச்சனையால் கொழுந்துவிட்டு எரியும் மலையக பெருந்தோட்ட தொழில்துறை ஒரு காலத்தில் இலங்கை பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக திகழ்ந்திருந்தது. இன்று அந்த முதுகெலும்பு பாதிக்கப்பட்டு முற்றிலும் முடமாகி உயிர் ஊசலாடும் நிலைக்கு வந்திருக்கிறது. தேயிலையையும் ரப்பரையும் உயிருக்குயிராய் நேசிக்கும் தொழிலாளர்கள் இன்று அந்த துறையை நொந்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். தம் வியர்வையாலும் இரத்தத்தாலும் போஷித்து பசுமை நிறைந்த வளமான தோட்டங்களை உருவாக்கிய தொழிலாளர்கள் அந்த தோட்டத்தை பார்த்து இரத்த கண்ணீர் வடிக்கின்றார்கள். மலையக தோட்டங்களில் இன்றைய நாட்களில் ஏற்பட்டிருக்கும் ஆவேசமான ஆர்ப்பாட்டங்களும் வீதி மறிப்புகளும் சம்பள விடயத்தில் எல்லை மீறியிருப்பதையே உணர்த்தி நிற்கின்றது. கடந்த காலங்களில் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு வலியுறுத்தி தோட்டங்களுக்குள்ளேயே பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள் மலையக தொழிலாளர்கள். பணி பகிஷ்கரிப்பு, முற்றுகை, ஊர்வலம் என்றெல்லாம் எல்லாமே தோட்டங்களுக்குள்ளே நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் இன்று அவர்கள் நகரங்களுக்கு வந்து வீதிகளை மறித்து இயல்பு நிலையை முடக்கத் தொடங்கியிருக்கிறார்கள். சாதுமிரண்டால் காடு கொள்ளாது என்பதைப் போல அவர்களின் அணி திரள்வு ஆவேசமாகிக் கொண்டிருக்கிறது. இதுவரை காலமும் தலைவர்களால் வழிநடத்தப்பட்டவர்கள் இன்று தலைவர்களை வழிநடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களை தலைவர்களை கட்டுப்படுத்த முடியாத நிலையும் ஏற்பட்டிருப்பதையே இன்று பத்தாவது நாளாகவும் தொடரும் மலையக தோட்டத் தொழிலாளர்களின் ஆயிரம் ரூபாய் கோரிய சம்பள போராட்டம் எமக்கு எடுத்து காட்டுகின்றது. தமது சம்பள பிரச்சனை என்பது சாநேர முளம் சறுக்கும் கதையாகவே இருந்து வருவதாக தோட்ட தொழிலாளர்கள் ஒப்பாரி வைக்கின்றனர். இன்று அவர்களுக்கு தொழிற்சங்கங்களே சண்டாளர்களாக மாறிவிட்டதாகவும் குமுறுகின்றார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி வரை நாளாந்த சம்பளமாக அறுநூற்றி இருபது ரூபாய் வழங்கப்பட்டு வந்தது. கூட்டு ஒப்பந்தம் புதுப்பிக்காததால் இன்றும் தான் அன்றைய தினத்துக்கு பின்னர் கைச்சாத்திடும் உடன்படிக்கைக்கு ஏற்ப புதிய உயர்வு கிடைக்கும். அதுதான் கடந்த பதினேழு மாதங்களாக இழுபறிப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதன் விளைவுதான் இன்று மலையக தோட்டத் தொழிலாளர்கள் வீதிகளில் இறங்கி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அறுநூற்றி இருபது ரூபாய் என்றால் இவர்களது அடிப்படை சம்பளம் நானூற்றி ஐம்பது ரூபாய் தான். அதுதான் நிரந்தரமானதும் உண்மையானதுமான சம்பளம். வேலைக்கு செல்லும் நாட்களின் அடிப்படையில் மேலும் நூற்றி நாற்பது ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். தேயிலை விலைக்கேற்க முப்பது ரூபாய். இதுதான் மொத்தமாக சேர்த்து அறுநூற்றி இருபது ரூபாய் என மலையக தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளமாக வழங்கப்படுகின்றது. இந்நிலையில்தான் ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வு கோரி போராடுகின்றார்கள் அம்மக்கள். அந்த வகையில் நாளாந்த அடிப்படை சம்பளம் அறுநூற்றி ஐம்பது ரூபாய், எழுபத்தைந்து வீதம் வேலைக்கு வந்தால் வழங்கப்படும் நூற்றி நாற்பது ரூபாயை இருநூற்றி நாற்பது ரூபாவாக அதிகரிப்பது, தேயிலை விலைக்கேற்ப முப்பது ரூபாய் கொடுப்பனவை ஐம்பது ரூபாயாக அதிகரிப்பது, மேலதிக கொழுந்து கிலோ ஒன்றுக்கு வழங்கப்படும் இருபது ரூபாயை முப்பத்தைந்து ரூபாயாக அதிகரிப்பது. இப்படி அதிகரித்தால் ஆக மொத்தம் தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து ரூபாயே இத்தொழிலாளர்களுக்கு கிடைக்கும். அதைத்தான் வாய்வலிக்காமல் சொல்வதற்காக ஆயிரம் ரூபாய் என்று இலகுவாக சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஆயிரம் ரூபாய் என்பது வீம்புக்கு கத்தியை விழுங்கிய கதையாயிருக்கிறது என்பது இப்போது தெரிய வந்திருக்கின்றது. ஆயிரம் ரூபாய் என்று அனைத்து கொடுப்பனவுகளையும் சேர்த்து சொன்னாலும் உண்மையில் இத்தொழிலாளர்களுக்கு கிடைக்கப்பெறுவது சொற்ப தொகையாகும். அப்பாவி தொழிலாளர்கள் வார்த்தை ஜாலங்களிலும் கூட ஏமாற்றப்பட்டே வந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட வேறு கதை தேவையில்லை. ஆறு நாட்கள் வேலை வேண்டும், ஆயிரம் ரூபாய் சம்பளம் வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துத்தான் மலையக தோட்டத் தொழிலாளர்கள் தங்களுடைய ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார்கள். மழை, வெயில், அட்டைக்கடி, குளவி கொட்டுக்கு என பல இன்னல்களுக்கு மத்தியில் கொழுந்து பறிக்கும் தோட்டத் தொழிலாளர்களின் வாழ்வில் வசந்தம் மலருமா? வருகின்ற தீபாவளியுடன் இவர்களது வாழ்வில் இருளகன்று ஒளி கிடைக்குமா? ஏக்கங்களுடன் காத்திருக்கின்றனர் இம்மக்கள். மீண்டும் ஒரு முறை இவ்வப்பாவி தோட்டத் தொழிலாளர்கள் ஏமாற்றப்படக்கூடாது என்பதையே எமது எதிர்பார்ப்பாகும்.